அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய தமிழகம் கட்சியின் 27வது ஆண்டு துவக்க விழா மாநாடு இதே ராமநாதபுரம் மாவட்டத்தில் 25 ஆண்டுகளுக்கு முன்பு புதிய தமிழகம் கட்சியின் முதல் மாநில மாநாடு நடத்தப்பட்டது. அண்ணன் சவரி அவர்கள் பேசியது போல அன்று கட்சி இருந்த நிலைமை வேறு, சமூகத்துக்கு இருந்த பிரச்சனைகள் வேறு, கட்சியுடைய கோரிக்கைகளாக இருந்தது வேறு. இன்று அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துவிட்டு புதிய கோரிக்கைகளுடன், புதிய பிரச்சனைகளுடன், புதிய தீர்வுகளை காண எதிர்நோக்கி இங்கே கூடியிருக்கிறோம். அந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம மேல வெளியிருந்து பெரிய தாக்குதல்கள் வரும், அரசு அடக்குமுறைகள் வரும், அரசின் அதிகாரத்தின் துணையோட சில கூலிப்படை கும்பல்களும் களவாணி கும்பல்களும் நம்ம மீது தாக்குதல் நடத்த வருவாங்க. இன்னைக்கு அப்படியெல்லாம் பண்ண முடியாது. அதையெல்லாம் டாக்டர் ஐயா மாத்திட்டார். இன்னைக்கு அடிச்சா சும்மா இருப்போமா? அதையெல்லாம் மாற்றியாச்சு. அன்றையெல்லாம் மாற்றிட்டு இந்த மாற்றப்பட்ட சமூகம் தான் இது. இதெல்லாம் தான் உங்க இளைஞர்கள் உணர்ந்து கொள்ளணும். அப்ப இன்னைக்கு நம்ம வந்து